அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு பாடத்தை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது ராமகதை ஒன்று, ராமகதை ரெண்டு, அதே அஞ்சாம் கிளாஸ் புக்கு. இதில் என்ன இருக்குன்னா, இந்த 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 பாடத்தை படிக்கிறப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த வயசுக்கு இந்த பாடம் தேவையில்லை. நாங்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் ஒன்றாம் கிளாஸ்லேயே படிச்சிருவோம். ரெண்டாம் கிளாஸில் வந்து ஒரு சாதாரண ஒரு கட்டுரை தான் இருக்கும். அந்த கட்டுரை எப்படின்னா, சூரியன் கிழக்கில் உதிக்கிறது, மேற்கில் மறைகிறது, இது போல் சின்ன சின்ன சென்டென்ஸ் தான் இருக்கும். ஒரு ஜென்ரலான ஒரு நேச்சர், இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு கட்டுரை தான் இருக்கும் ரெண்டாம் கிளாஸில். மூணாம் கிளாஸு, நாலாம் கிளாஸு, அஞ்சாம் கிளாஸ்லாம் ராமாயணமெல்லாம் கிடையாது. அது ரொம்ப லேட்டாக படிப்போம் நம்ம. இப்போ இந்த சின்ன வயசில் இது வந்து அஞ்சாம் கிளாஸ் புக்கு. ஆனால் இந்த பிள்ளைங்களோட மெச்சூரிட்டி லெவல் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அதை விட கம்மியாக தான் இருக்கும். இந்த இந்த பாடம் வந்து இவங்க வயசுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். என்னோட கருத்து தான். இதில் ஏன் தேவையில்லைன்னு சொல்கிறேன்னா, ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க. அயோத்தியை அர அதாவது ராமகதை ஒன்று, அயோத்தியை அரசு செய்த, அதாவது ஆட்சி செய்த அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க. அயோத்தியை அரசு செய்த மன்னன் தசரத சக்கரவர்த்தி செய்தவர் தசரச தசரத மன்னன் அப்படி சக்கரவர்த்தி அப்படி எழுதியிருக்கலாம். இங்கே பாருங்க, அயோத்தியை அரசு செய்த மன்னன் தசரத சக்கரவர்த்தி, அவருக்கு மனைவியர் மூவர், கோசலை, கைகேயி, சுமித்திரை. இப்போ இந்த கதையை ஒரு டீச்சராக வந்து ஒரு ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற ஒரு சின்ன பிள்ளைக்கு சொல்கிறப்போ, ஒரு ஆணுக்கு மூணு மனைவி இருக்குது இருக்கிறா இருந்தாங்கன்னு சொல்கிறப்போ அதை எப்படி அந்த பசங்க வந்து பார்ப்பாங்க? ஒருத்தருக்கு மூணு ஒய்ஃப்னா என்னது? அந்த அந்த கதையை வந்து அவங்கள எப்படி கேட்க வைக்கிறது? சரி, ஒரு வே அந்த காலத்தில் நடந்துச்சு, சரி கதையை கேளுங்க அப்படின்னு சொல்லி, இந்த காலத்தில் இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு கூட அந்த கதையை ஆரம்பிக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அப்படியே கதை போகுது. அவங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க இதெல்லாம் இருக்குது, திருமணம் நடக்குது. அப்புறம் கைகேயி வந்து பதினான்கு வருடங்கள் வனவாசம் போகணுன்னு கேட்குறாங்க. இந்த படம் இருக்கா? வனவாசம் போகிறாங்க. அப்போது லக்ஷ்மணனும் கூட போகிறான். அடுத்து வந்து ராமகதை ரெண்டு. இதில் எனக்கு நான் வாசிக்கணும்னு நினைக்கிற பக்கத்தை நான் சொல்கிறேன் கேளுங்க. பத்தொம்போதாவது பக்கம். காட்டில் காட்டில் ராமன் சீதை ராமன் சீதை லக்ஷ்மணன் ஆகியோர் வாழத் துவங்கி சில காலம் சென்றது. அக்காலத்திலே சூர்பனகை என்னும் ஓர் அரக்கர் குலப்பெண் ராமனை விரும்பினாள்.
ராமனை மணம் செய்வதற்கு அவள் பல சூழ்ச்சிகள் செய்தாள். ஓகே, அவங்க வந்து சூழ்ச்சி பண்றாங்கன்னு எழுதி இருக்கு. அடுத்து அவள் செய்த சூழ்ச்சிகள் எதுவும் பயன் தரவில்லை. இறுதியில் லக்குமணன் அவளின் மூக்கை அறுத்தான். அதனால் அவள் அம அவமானம் அடைந்தாள். பழிக்கு பழி வாங்க துணிந்தாள். அடுத்து சூர்பனகையின் அண்ணன் இலங்கை அரசன். அவன் பெயர் ராவணன். தங்கை சூர்பனகையின் துயர் நீக்க துயர தீர்க்க துயர் தீர்க்க எண்ணினான் ராவணன். எண்ணினான் அப்படின்னு சொல்லி முடிச்சாலே போதும். எண்ணினான் ராவணன். அதற்காக சீதையை கடத்தி செல்ல முடிவு செய்தான். ராம லக்ஷ்மணர் இல்லாத வேளை சந்நியாசி வேடத்தில் அவன் வந்தான். சீதையை கடத்தி சென்றான். கடத்தி சென்ற சீதையை மறைவாக அசோகவனத்திலே சிறை வைத்தான். அங்கே சீதை கவலையுடன் இருந்தாள். இப்போ இந்த கதையை படிக்கிறவங்களுக்கு எவ்வளவு குழப்பமா இருந்தது இருக்குன்னு சொல்லுங்க. அதாவது சூர்பனகைங்கிறவங்க வந்து அரக்கர் குலப்பெண், ராமனை விரும்பினாள். இப்போ ராமணன் ராமனுக்கும் சூர்பனகைக்கு இடையில என்ன பேச்சு நடந்தது அதை பற்றி பேச போ பேச முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ராமாயணத்துலையும் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ வந்து சூழ்ச்சி பண்ணால் அது நடக்கலை. லக்ஷ்மணன் அதாவது உதவி செய்ய வர்றேன்னு சொல்லிட்டு வந்து உபத்திரவம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதான். லக்ஷ்மணன் வந்து ராமனுக்கு உதவி செய்ய வர்றான். வந்துட்டு இந்த ரெண் இந்த பிரச்சனைக்கு சம்மந்தமே இல்லாமல் அவன் வந்து, அதாவது ராமன், சீதை, சூர்பனகி மூணு பேருக்கு இடையில ஏதாவது நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இவர் வெளியிலேருந்து வந்து அந்த பொண்ணோட மூக்கை வெட்டிடுறாரு. இது வந்து ஒரு ஆணாதிக்க சிந்தனை, சரியா? இது ஆணாதிக்க சிந்தனை தான். இதுக்கு வந்து பேசி எதுவுமே ப பேசி தீர்க்கிற விஷயத்துக்கு மூக்கு அறுத்துருக்கான். எவ்வளோ பெரிய தப்பு! ஒரு மனுஷனுக்கு மூக்குங்கிறது எவ்வளோ முக்கியமானது. அது மூக்கை போய் அறுத்தது தப்பு. அந்த மூக்கு அறுத்ததுக்கு அந்த சூர்பனகையோட அண்ணன் என்ன செஞ்சிருக்கணும், எவன் மூக்கு அறுத்தானோ அவனை வந்து கைது பண்ணியிருக்கணும். தூக்கிட்டு போயிட்டு இந்த அசோகவனத்தில் சிறையில் வச்சிருக்கணும். இந்த தவறு நடந்தது வந்து லக்ஷ்மணால் தான். அவன் தான் ஒரு முக்கிய குற்றவாளி. அவனுக்கு தானே தண்டனை கொடுத்துருக்கணும். அதோட பிரச்சனை முடிஞ்சிருக்கும். ராவணன் என்ன பண்றாரு, சீதையை போயிட்டு, அதாவது அந்த தங்கச்சியோட மனசு அந்த துயர் தீர்க்கிறதுக்காக இந்த முடிவு எடுக்கிறார். இது தப்பு, சரியா? இப்போ நீங்கள் இதை ஏன் நான் சொல்கிறேன்னு கவனிங்க, அடுத்து சொல்கிறப்போ சரியா இருக்கும். ஒரு தப்பு பண்ணவங்களுக்கு மட்டும்தான் தண்டனை கொடுக்கணும். தப்பு பண்ணாத நூறு பெண்ணை போயிட்டு தூக்கிட்டு போகக்கூடாது. அது பெரிய தப்பு. இதில் என்ன போட்டிருக்கு, சன்னியாசி வேடத்தில் வந்து தூக்கிட்டு போயிட்டு அசோகவனத்தில் வச்சுருக்காங்க. அதுக்கு லக்ஷ்மணனையே தூக்கிட்டு போயிருக்கலாம்.
இல்லை அவனுக்கு செய்த தவறுக்கு அவனுக்கு தண்டனை கொடுத்துருக்கலாம், வேற ஏதாவது தண்டனை கொடுத்துருக்கலாம். இப்போ இந்த தப்பு இந்த முடிவு எடுத்தது வந்து யாரு? ஒரு தங்கச்சி வந்து சொல்லலாம், இந்த மாதிரி மூக்கறுத்துட்டாங்க, இதை நீ ஏதாவது சரி பண்ணு, ஏதாவது ப பழி வாங்குன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த முடிவு, சீதை தூக்கிட்டு போகணுன்ற முடிவு எடுத்தது ராவணன், அது தப்பு. அடுத்து வந்து இந்த கதை அப்படியே போய்கிட்டே இருக்கு. இதனால போர் நடக்குது. அதா அதாவது தசரதனுக்கு மூன்று மனைவிகள்னு சொன் சொல்லியிருக்காங்கல்ல, ஆனால் ராவணனுக்கு ரெண்டு மனைவி இருக்காங்கன்னு சொல்லவே இல்லை. ஏற்கனவே ரெண்டு மனைவி இருக்காங்க. ஏ அந்த மனைவி அந்த பெண்ணை போய் தூக்கிட்டு போயிட்டு அசோகவனத்தில் சிறை வச்சிருக்காங்க. ஏன் சிறை வச்சாங்க? இல்லை வந்து ராமனும் லக்ஷ் லக்ஷ்மணனும் வந்து மன்னிப்பு கேட்டு கூட்டிகிட்டு போட்டுன்னு சொல்லி வச்சாங்களா? எ என்னன்னு தெரியல. இந்த கதையை பாருங்க. அடுத்து வந்து ராவணன் வந்து மிகச்சிறந்த அரசன். ம் ராவணன் பெரும் வீரன், உடல் பலம் உள்ளவன், பல வித்தைகள் தெரிந்தவன், பல ஆயுதங்கள் உடையவன், தவம் செய்து சிவபெருமானிடம் வாள் ஒன்றை பெற்றவன். எனினும் போரில் ராமனை தோற்கடிக்க ராவணனால் முடியவில்லை. அதாவது இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருந்தும் ஒரு பிரச்சனைக்கு எப்படி தீர்க்கணும்னு தெரியாம அந்த பொண்ணை தூக்கிட்டு போனது அதுதான் எல்லா பிரச்சனைக்குமே காரணம். ராவணன் எடுத்த முடிவு தான் தப்பு. இப்ப அந்த கே அடுத்து என்ன நடக்குதுன்னு பாருங்க. தன் தம்பி கும்பகர்ணனை ராமனு ராமனுடன் போராட அனுப்பினான். ஈ அவன் வீரத்துடன் போராடினான். ஈற்றில் அவனும் இறந்தான். ஈற்றில்னா இறுதியில். தனது உறவினர் பலரை மாறி மாறி போராட அனுப்பினான். அவர்கள் எல்லோரையும் ராமன் கொன்று வீழ்த்தினான். இது இவ் இவ் தன்னை சேர்ந்த எல்லாருமே செத்து போயிருக்காங்க. யாரால? முடிவில் எல்லாம் இழந்த ராவணனையும் ராமன் வீழ்த்தினான். போரில் வெற்றி பெற்ற ராமன் சீதையை சிறை மீட்டு அழைத்துச் சென்றான். தந்தை சொல்லை தட்டாதவன் ராமன். ஆகவே பதினான்கு ஆண்டுகள் காட்டிலேயே வாழ்ந்தான். பதினான்கு ஆண்டுகள் காலம் பதினான்கு ஆண்டு காலம் முடிவுற அயோத்திக்கு திரும்பிச் சென்றான். சரியா? இப்போ இந்த கதையில இந்த கதையில இது வந்து சூர்பனகையோட துயர் தீர்க்க இப்படி பண்ணதா இருக்கு இல்லையா? அது முதல்ல வந்து தப்பு. இதுல என்ன போட்டிருக்கு? Question number two point three என்ன போட்டிருக்குன்னா, இவள் கேள்வி, இவள் ஒரு அரக்கர் குலப்பெண், இலங்கை அரசனின் தங்கை, ராமனை காட்டில் கண்டு மணம் புரிய விரும்பியவள், சீதை கடத்தப்பட காரணமானவள், அதனால் போர் ஏற்படுவதற்கும் காரணமானவள் இவளே. இப்போ ஒரு சின்ன புள்ள, ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளையோட மனசுல என்ன தோணும், என்ன என்ன ஒரு மனநிலை வரும்? ஒரு அரசன், ஒரு சிவ பக்தன், பெரிய வீரன், அவனுக்கு வந்து ஒரு பிரச்சனை நடந்து, தங்கச்சிக்கு பிரச்சனை நடந்திருக்குது, அவனுக்கு அது முடிவெடுக்க தெரியல.
தப்பு செஞ்சது ஒருத்தர், தப்பு பண்ணாத ஒரு பெண்ணை தூக்கிக்கிட்டு அவன் போயிட்டு ஜெ ஜெயிலில் போட்டுறான், சிறையில் வச்சிடுறான். சரியா? இதில் யார் தப்பு? சரி, தப்புன்னா சூர்பனகை மேலேயும் தப்பு இருக்குது, ராவணன் இந்த முடிவெடுத்த ராவணன் மேலேயும் தப்பு இருக்குது. ஆனால் இந்த இந்த கேள்வி எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, சீதை கடத்தப்பட காரணமானவள், அது கூட ஒரு சீதை கடத்தப்பட காரணமானவள், அதனால் போர் எடுப்பு ஏற்படுவதற்கும் காரணமானவள். அப்போ இந்த ஒட்டுமொத்த ராம் இந்த ராமாயண பிரச்சனைக்கே காரணமானவள் சூர்பனகை தான் அப்படின்றாங்க. அப்போ ஒரு மன்னன், ஒரு நிறைய தர்மசாலி ஒருத்தர், தர்மசாலிக்கு சொந்த முடிவெடுக்க இல்லை ஒரு சரியான முடிவெடுக்க தெரியலையா? தன்னை சேர்ந்த எல்லாரையுமே அவன் இந்த போரில் சாக விட்டுருக்கான். இது எப்படி அப்புறம் ஒரு அரசனாக இருக்க முடியும்? தான் செய்த அதாவது தான் செய்த தப் தப்பு வந்து இப்படி நம்ம பண்ணிட்டோமே, சரி அதை சரி பண்ணிக்கலான்னு கூட ராவணன் நினச்சிருக்கலாம், போரை தவிர்த்துருக்கலாம். ஏன் அந்த போரை தவிர்க்கல? நான் எடுத்த முடிவில் நான் அப்படியே இருப்பேன், யாரையை சேர்த்தாலும் எனக்கு பற்றி கவலை கிடையாது. கடைசியில் மாணவர்களுக்கு மனசில் என்ன தோணும்? இந்த சூர்பனகையால தான் இவ்வளோ நடந்திருக்கு. அப்போ அந்த கேள்வி எப்படி இருக்கு பாருங்க, சூர்பனகை தான் எல்லாத்துக்கும் காரணம். அப்போ நம்ம அந்த கேள்வி வந்து சூர்பனகைன்னு இந்த இடத்துல இந்த பதில் இந்த சூர்பனகைன்னு டீச்சர் சொல்றப்போ அதை எழுதுறப்போ மனசுல என்ன தோணும்? ஆண் ப ஆண் ப மாணவர்களுக்கு பெண் பெண்ணை பற்றி என்ன தோணும்? லேடிஸோட பேச்சு, லேடிஸ் வந்து டேஞ்சரஸ், லேடிஸோட பேச்சை கேட்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு அரசனுக்கே தனக்கு சொந்தமாக முடிவெடுக்க தெரியாம தங்க என்ன சொன்னாலும் கேட்டுருவாங்களா? தங்க போயிட்டு ஒரு கிலோ அப்போ உப்பு எடுத்து வாய்க்குள்ளே போட்டுக்கன்னு சொன்னால் கேட்டுருவாங்களா? இது இந்த இது வந்து எவ்வளோ பெரிய மோசமான விஷயம் பாருங்க. சூர்பனகை தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்றது தப்பு. அப்போ சூர் ராவணனுக்கு ரெண்டு மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு எந்த வாய்ஸும் கிடையாது. அவங்க எந்த எந்த அறிவுரையும் ராவணனுக்கு சொல்ல மாட்டாங்களா? ராவணனோட பையன்லாம் பெரிய பெரிய பையன், பெரிய பெரிய பையனாக இருப்பாங்க, போருக்கு போவாங்க. அந்த இந்திரஜித் அதெல்லாம் சொல்லுவாங்க அந்த கதையில பாருங்க. இப்போ சூர்பனகை தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்றது வந்து அப்புறம் எதுக்கு ராவணனை பத்தி பெருமையா எழுதுறீங்க? அவரை வந்து அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் ஏன் சொல்றீங்க? அவருக்கு ஒரு சுயமா ஒரு முடிவெடுக்க தெரியாத ஒரு ஆள் அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஒரு பெண்ணுன்றதுனால நீங்க ஈஸியா சொல்லிடுறீங்க எல்லா பிரச்சனைக்கும் இவ தான் காரணம்னு. ஏன் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் லக்ஷ்மணன்னு சொல்லலை? இல்லை இல்லை சூர்பனகைக்கும் ராமனுக்கும் இடையில நடந்த பேச்சுவார்த்தை என்ன? என்ன பேசிட்டாங்க? பல சூழ்ச்சிகள் செய்தாலும் சொல்றீங்களே, என்ன பண்ணாங்க அப்படி? தப்பு பண்ண ஒருத்தருக்கு தண்டனை கொடுத்துட்டு போன் விட்டுட்டு போகாம அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து அதனால அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம். அதாவது தன்னோட அப்பா வந்து மனைவிக்கு வரம் கொடு ரெண்டு வரம் கொடுத்த தப்புனால அவன் காட்டுக்கு வந்திருக்கான். சரி, அவன் பதினாலு வருஷம் இங்கே இருந்து கஷ்டப்பட்டுட்டு திரும்பி அவன் போக போகிறான். அவனுக்கு இங்கே அதாவது அவன் நாட்டுக்குள்ளே இருக்கிறப்போ சித்தி கொடுமை. இங்கே வந்து பார்த்தா மனைவியை கடத்திட்டு போகிறாங்க. ராமனோட வாழ்க்கை எவ்வளோ கஷ்டம் பாருங்க, சீதைக்கு எவ்வளோ கஷ்டம். ராவணன் தூக்கிட்டு போனதுனால, அதாவது மாமியாரால கஷ்டம், அடுத்து ராவணன் தூக்கிட்டு போனதுனால கஷ்டம், அடுத்து ராவணன்ட்டு இருந்து மீண்டு போயிட்டு நாட்டுக்கு போனதுக்கப்புறம் சந்தேகத்தினால சீதைக்கு கஷ்டம். ராமனும் சீதையும் பாவம். சூர்பனகை ராவணன் ரெண்டு பேரும் செஞ்சது தப்பு, லக்ஷ்மணன் செஞ்சதும் தப்பு. உதவி செய்ய வரேன்னு சொல்லிட்டு இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்திருக்கான். அதாவது அப்படியே ரொம்ப வேகமாக போயிட்டு சிலர் சொந்தக்காரங்களாம் பண்ணுவாங்க பாருங்க. நம்ம சும்மா இருக்கப்ப அவங்க வந்து அந்த பிரச்சனை சின்ன பிரச்சனை பெருசாக்கி விடுவாங்க. அந்த மாதிரி ஆள். இப்போ அந்த கதையை வந்து இந்த சின்ன பசங்க படித்து, இந்த கதையை அந்த சின்ன ப பசங்க படித்து என்ன பண்ண போகிறாங்க? ராம ராவணனுக்கு ரெண்டு மனைவின்றதை சொல்லவே இல்லை. இப்போ ராவணன் வந்து ராமன் கதையை படித்து இந்த மாணவர்கள் என்ன செய்ய போகிறாங்க? இல்லை, நான் உண்மையை நான் சொல்கிறேன், நான் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த அஞ்சாம் கிளாஸ் புக்கு, நான் நாலாம் கிளாஸ் புக்கை தூக்கி போட்டுட்டேன். ஏன்னா அதுவும் இப்படி தான் இருந்தது. அதாவது இந்த ராணியின் குடும்பம்ன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதில் வந்து இந்த ராம கதை, இந்த ஹிஸ்ட்ரி, இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இங்கே பாருங்க, மூணாம் கிளாஸ் புக்கு காமிச்சேன்ல, மூணாம் கிளாஸ் புக்கு வரைக்கும் நல்லா இருக்குது. நாலாம் கிளாஸ் புக்கில் இருந்து நிறைய நம்மளுக்கு அந்த மொழி நடை வேறையாக இருக்குது. அது விஷயமே நம்மளுக்கு ரொம்ப அவ்வளோ ஒரு ஆர்வம் படிக்கிற மாதிரி இல்லை. அது அதனால தான் அந்த நாலாவது புக்கையும் இது இது அஞ்சாவது புக்கு, நாலாவது புக்கை நான் வந்து சரி இது அப்போ நான் அந்த வீடியோ பண்ணணும்லாம் நினைக்கல, இது எனக்கு பிடிக்கல அந்த பாடம்னு சொல்லிட்டு நான் போட்டேன், குப்பையில் போட்டேன். இது இந்த வருஷத்து புக்கு. நாலாம் கிளாஸ்லேருந்தே படிக்கிற அந்த அந்த ஆர்வம் வந்து குறைய ஆரம்பிக்குதுன்னா அதுக்கு காரணம் இந்த பாடத்திட்டம் தான் காரணம். அதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல விரும்பலை. ஏன்னா நான் உங்களுக்கு வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு பாடத்தை வாசித்து காமிக்கிறேன். நம்மளுக்கே இவ்வளோ க கஷ்டமாக இருக்கே, எப்படி மாணவர்கள் படிப்பாங்க? சின்ன பசங்க அவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து சும்மா ரெண்டு கதை ஒரு என்ன ஒன்றும் கிடையாது. தமிழ் தானே, இலக்கியம் தான் முதல்ல. நல்லா கட கட கடன்னு அவங்க படிக்கிற வரைக்கும் சின்ன சின்ன கதைகள் வைக்கணும். இந்த ம நம்ம ஊரில் படிப்போம்ல, மரவெட்டி, கோடாலி, இந்த மாதிரி குருவி, இந்த மாதிரி இயற்கை சம்மந்தப்பட்ட கதை, ஒரு ராஜா கதை, சின்ன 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 கதை, ஒரு ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கத்து கதை. அந்த கதையை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு எந்தெந்த வார்த்தை புதுசாக இருக்குது, எது எது பிடிக்கல, அதாவது எது எது புரியல, அந்த மாதிரி நம்ம சிம்பிளாக பேசிட்டு கொஞ்ச நேரம் நல்லா அந்த பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸோட பேச வச்சுட்டு அப்படி கிளாஸை ரெண்டு மணி நேரம் தான் கிளாஸு. ரெண்டு மணி நேரம் கிளாஸில் வந்து இப்படி படிச்சுக்கிட்டு இருந்தால் நம்மளுக்கே வந்து நம்மளுக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. அப்போது நம்மளை நம்மளே வந்து கான்ஃபிடெண்ட்டாக ஒரு சந்தோஷமாக ஒரு பாடத்தை நடத்தினா பிள்ளைங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக படிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, காட்டுத்தீ, ஆஸ்திரேலியா காட்டுத்தீ பற்றி இருக்குது. இதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே பாருங்க, உலகத்தமிழர் உலகத்தமிழர் இதில் வந்து வித்தியாசமான வார்த்தைன்னா குடித்தொகை மதிப்பு. குடித்தொகை மதிப்பு அப்படிங்கிறத வந்து நம்ம ஊரில் மக்கள் தொகை கணக்கீடு, மக்கள் தொகை மதிப்புன்னு சொல்லுவோம். குடித்தொகைனா நம்ம ஊரில் மக்கள் தொகைன்னு சொல்லுவோம். இந்தந்த ஊரில் இவ்வளோ இவ்வளோ மக்கள் இருக்காங்க அந்த மாதிரி சொல்கிறது. இந்த ஊரில் இருக்காங்க, அந்த ஊரில் இவ்வளோ இருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து என்னை பொறுத்தவரை இது தேவையில்லாத பாடம்னு நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோ மக்கள் தொகை இருந்தால் என்ன, அந்த பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் தே தேவைப்படாது. எவ்வளோ மக்கள் தொகை இருந்தால் என்னப்பா. நான் வந்து ஃபுல்லாக கதையாக தான் வைப்பேன். நான் பாடம் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாக கதை. அவங்களுக்கு வந்து தொடர்ந்து படிக்க வரணும், அந்த படிக்கிற ஆர்வம் குறையாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து பண்ணணும். இந்த வீடியோவில் அவ்வளோதான். ஏன்னா டக்குன்னு எனக்கு அந்த ஒரு சில குறிப்பிட்ட வார்த்தைகளை கண்டுபிடிக்க முடியாது. இங்கே பாரு, ஆஸ்திரேலியாவில் வாழும் தமிழர் தொடர்பான புள்ளி விவரங்களை அரச திணைக்களம், அதாவது வெப்சைட் திணைக்களம் ஒன்று வெளியிட்டுள்ளது. இதில் வந்து குடிசன கடு கணக்கெடுப்பு. இப்போ நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்பு, நம்ம தமிழ்நாட்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு சொல்லுவோம். இங்கே குடிசன கணக்கெடுப்பு ஒன்றை நடத்துகிறது. இது வந்து இப்போ இந்த புக்கு பிரிண்ட் ஆகிற டைமில் விட இந்த மக்கள் தொகை வேறு மாதிரி தான் இருந்திருக்கும். அதாவது இந்தந்த ஸ்டேட்ஸ் இருக்குது, இவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் இது ரொம்ப இது பழைய க கணக்கெடுப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ வந்து மக்கள் கூட இருப்பாங்க. வேறு என்ன சொல்கிறது, வேறு எதுவும் வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடுச்சு, யாரும் கோச்சிக்காமல் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். என்னென்னா அந்தந்த ஏஜுக்கு எவ்வளோ படிக்கணுமோ அவ்வளோதான் படிக்கணும். எக்ஸ்ட்ராவாக படித்தோன்னா ஆர்வம் குறைஞ்சிரும். அவ்வளோதான். இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.